அனைவருக்கும் மேகலைவனை அன்பு வணக்கங்கள் மனிதனாப்புறந்தான் இந்த இகலோக வாழ்க்கை அப்படின்றது இல்லறத்தோட ஒரு நிறைவு பெறுது அதாவது இல்லற வாழ்க்கையில் பயணித்து அதில் ஒரு திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த இகலோக வாழ்க்கை அப்படின்றது ஒரு முழுமையான நிறைவு நிலை அடையும் அப்படின்றது இயல்பான விஷயம் ஸோ அந்த வகையில் கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சு எடுத்துரும் திருமணம் பண்ண போகிறோம் அப்படின்ற அமைப்புகள் வந்துவிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனடியாக ஜோதிடர்களை பார்த்து அணுகக்கூடிய அமைப்புகளில் முதல்ல பார்க்கறது பொருத்தம் பார்க்கறது அப்படின்ற ஒரு விஷயம் அப்போது இந்த திருமண வாழ்க்கைக்கும் இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் விஞ்ஞானபூர்வமாக நான் சொல்லக்கூடிய இந்த வேத ஜோதிடம் இந்த திருமண பொருத்தத்திற்காக என்னென்ன விதிகள்லாம் கொடுத்துருக்கு அது உண்மைதானா எந்த வகையில் நம்ம இதெல்லாம் ஒத்துப்போகும் அப்படின்ற விஷயங்களை இன்றைக்கி தெல்ல தெளிவாக பார்த்துருவோம் அதாவது இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண வாழ்க்கைக்கு போகக்கூடிய ஒரு ஆணோட வயது அப்படின்றது சில பேர் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் திருமணம் பண்ணிடுறாங்க அதாவது அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது ஒரு பதினெட்டு வயது அப்படின்றது நம்மளோட ஒரு திருமணத்துக்கான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சரியான பருவம் அப்படின்றத வச்சுருக்காங்க ஸோ அது ஒவ்வொருத்தங்கும் பதினெட்டு வயசில் ஆகிடுது ஒரு சில பேருக்கு இருபத்தி ஒன்று ஆகிடுது சில பேர் முப்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு வயசில் கூட திருமணமானவர்கள்லாம் இருக்காங்க ஸோ அப்படி இருக்க போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான காலகட்டங்களில் திருமணம் ஆகுது ஸோ அந்த வகையில் சில பேர் விரும்பி காதல் அப்படின்ற விஷயத்தில் வயப்பட்டு ரெண்டு பேர் போவாங்க பொருத்தம் பார்க்க போகும்போது பொருத்தம் இல்லை அப்படின்றது ஜோதிடர்கள் சொல்லிவிடுவாங்க திரும்பி வந்துடுவாங்க அந்த வாழ்க்கை தடைப்பட்டு போகும் சில பேர் திரு அதையும் மீறி கல்யாணம் படுவாங்க நல்லா இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்குது சில நேரங்களில் விரும்பி திருமணம் பண்ணி அது வந்து பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்புகளும் இருக்குது ஜோதிட ரீதியாக இதை நம்ம எப்படி அணுகிறது எங்க போய் பார்த்தாலும் பொதுவாக எல்லாமே பரவலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது பத்து பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க இந்த பத்து பொருத்தம் உண்மைதானா இந்த பத்து பொருத்தம் எதையெல்லாமே நம்மளுக்கு சுட்டி காட்டுது ஸோ அப்படின்ற விஷயங்களை இன்னைக்கு பார்க்கலாம் முதல் விஷயம் பத்து பொருத்தத்தில் ஜோதிட அமைப்புகள்ல நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பத்து பொருத்தம் இருக்குது ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அந்த பொருத்தம் இல்லை இந்த பொருத்தம் இல்லைன்னா முதல்ல இதை எதை பேஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம பார்த்துக்கோம் அதாவது பத்து பொருத்தங்கள்ல தினப் பொருத்தம் கணப்பொருத்தம் மகேந்திர பொருத்தம் ஸ்ரீதீர்க்க பொருத்தம் யோனி பொருத்தம் ராசி பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தம் வசிய பொருத்தம் ரஜு பொருத்தம் வேதை பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் பத்து பொருத்தத்தை சொல்லுவாங்க ஸோ இந்த விஷயங்கள்ல அதன தின பொருத்தம் அப்படின்னா முதல் விஷயம் தினபொருத்தம் அப்படின்றது ரெண்டு பேரோட ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கறதுக்கான அமைப்பாக இருக்கும் கணப்பொருத்தம் அப்படின்றது ஒரு மனிதன் ரெண்டு பேரும் இணையும் போது அதில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை பொருத்தும் மகேந்திர பொருத்தம் குழந்தை பாக்கியத்தை சம்மந்தப்பட்டு ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்ற நிலைகள் அதில் இருக்கக்கூடிய மேன்மையான அமைப்புகள் அப்படின்ற விஷயத்தை பொருத்தும் யோனி பொருத்தம் அப்படின்றது இல்லரசகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை அதை நிறுத்தி பார்க்கறது ராசி பொருத்தம் சஷ்டாஷ்டகம் பறந்த பொருத்தக்கூடாது ராசி அதிபதி அப்படின்ற அமைப்புகள் அப்படின்ற விஷயங்களில் ரெண்டு பேருக்கும் ஒத்துமைத்தன்மை எப்படின்றிருக்கும் அனுகூலம் எப்படி இருக்கும் அந்த அந்யோனியம் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம் வசியப் பொருத்தம் அதே திருப்பம் திருப்பி ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்றது அது மாதிரியான ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொடுக்குது பேதை பொருத்தம் அப்படின்றது ரெண்டு பேரும் இன்ப துன்பங்களை எப்படி பயணிப்பாங்க அப்படின்ற விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு சரி இந்த பத்து பொருத்தங்களையும் சொல்கிறாங்க இல்லையா இது எப்படி பார்க்கறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துடுவோம் பெரும்பான்மை மையான தமிழக ஜோதிடர்கள் அப்படின்றது முக்காவாசி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத அமைப்புகள் அப்படின்றது நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த விஷயங்கள் எடுக்கிற உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தங்க ராசி பூர நட்சத்திரம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அதுக்கு இனையே இன்னொரு நட்சத்திரத்தை ஏதோ ஒரு அமைப்புகளை சொல்கிறாங்க உதாரணத்துக்கு தனுசு ராசி மூல நட்சத்திரம் அப்படின்ற அமைப்புகள் எடுத்துருவாங்க ஸோ இது ரெண்டையும் பொருத்தலாமா போது சில பேருக்கு அஞ்சு பொருத்தம் ஆறு பொருத்தம் ஏழு பொருத்தம் ஒவ்வொரு இது எதாவது எக்ஸாக்டாக சொல்ல ஸோ ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது பொருந்தி வரும் ஸோ இதில் வசியம் இருக்குன்றாங்க கனப்பொருத்தம் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை ஒரு டேப்ல இருக்கிறோம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கம்ப்யூட்டரில் நீங்கள் ஃபீட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே டேட்டாஸ் எல்லாமே வந்துடும் ஸோ இந்தந்த டேட்டாஸ் ஆனால் இது சரியான அணுகுமுறையாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது வேத ஜோதிடம் து முழுக்க முழுக்க விஞ்ஞானபூர்வமான அமைப்பு இந்த பத்து பொருத்தத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு பேருடைய உண்மையான பிறந்த தேதி நேரம் பிறந்த ஊர் அப்படின்ற அமைப்புகளுக்குள்ள எல்லா டேட்டா ஃபிட் பண்ணி அதுக்கான ஜன ஜனன ஜாதகம் அப்படின்றது தயார் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது இப்போ நார்மலாக தினப்பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் நம்ம ஒன்று எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கிங்களே எதார்த்தமும் இங்கே ராசி நட்சத்திரத்தை போட்டாலே உங்களுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறதுக்கு நம்ம பொருத்தம் இருக்குது அப்படின்றது வந்துடும் ஆனால் உண்மையானது அப்படி பார்க்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதன் தன்னோட ஜனன ஜாதக ஜாதகத்தை அனுமச்சி எல்லாம் பண்ணிட்டு அதில் லக்னம் எப்படி இருக்கு லக்னாதிபதி எப்படி இருக்குது அதுக்கு ஆயுளை சம்மந்தப்படக்கூடிய எட்டாம் பாவகம் எப்படி இருக்கு எட்டாம் அதிபதி எப்படி இருக்கு ஆயுள்காரகம் சொல்லக்கூடிய சனி எப்படி இருக்கு இந்த விஷயங்களை முழுமையாக ஒரு ஜோதிடனால் இதுக்கு அழுத்து இந்த அதுக்கு ஒத்துழைக்கக்கூடிய தசா எவ்வளோ நாள் அந்த ஆயுளை கொடுத்துருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் கணிச்சா மட்டும்தான் இந்த ஆயுள் பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு தெளிவு கிடைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு இரண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னா திருமணம் பந்தத்துக்கு தேவையான ஒரு அஞ்சு விஷயமும் முதன்மையாக ஜோதிடத்தில் எடுத்துக்கலாம் முதல் விஷயம் ரெண்டு பேரும் வாழ்கிறதுக்கு ஆயுள் இருக்கணும் அப்போ ஆயுள் பாவகம் அப்படின்றது முதன்மையாக பார்க்கணும் ரெண்டாவது அமைப்பு அப்படின்றது திருமண பந்தத்தினால் கிடைக்கக்கூடிய முதன்மையான விளைவு அப்படின்றது இல்லற சுகம் சொல்லக்கூடிய அமைப்புகள் அந்த விஷயத்தை த தரக்கூடிய அமைப்புகளில் அவங்க ஜாதக அமைப்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பாவக அமைப்புகள் அப்படின்றது சப்போர்ட் பண்ணும் உதாரணத்துக்கு ஏழாம் பாவகம் அதற்கு அடுத்த நிலைகளில் மூணாம் பாவகம் பதினொன்றாம் பாவகம் பனிரெண்டாம் பாவகம் அயன சயன போக இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குல்ல இதெல்லாம் சரியான அமைப்புகளில் ரெண்டு பேருக்கும் ஈவனாக பொருந்தி வரணும் அதுக்கு அடுத்த அமைப்புகள் அப்படின்றத பார்க்க போகும்போது பாக்கியம் கல்யாணத்தோட விளைவு அப்படின்றது தன்னோட சந்ததியை விருத்தி செய்வதற்கான அமைப்புகள் ஸோ அந்த வகையில் இல்லற அதை இல்லற சுகத்தின் விளைவாக கிடைக்கக்கூடிய புத்திர பாபகம் அப்படின்றது ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளில் இருக்கணும் ஸோ அடுத்த அமைப்புகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா இடையில கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளில் அஷ்டமசனியும் ஜென்மசனி இடையில வந்து திருமண அமைப்புகள் முறையான நல்ல அமைப்புகளை கொடுக்கறது கிடையாது ஸோ அந்த விஷயங்களை நம்ம அதை உறுதிப்படுத்தணும் அடுத்த அமைப்புகள் இந்த ஒரு குழந்தைன்னு உருவாயிடுச்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாவது ஆகுது எந்தவித பிரிதல் இல்லாமல் அந்த குழந்தையும் அப்படின்னு உருவாகும்போது ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் நல்லா இருக்கக்கூடிய சூழல்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த குழந்தை அப்படி குடும்பம் அப்படி நல்லபடியாக போகும் இதுதான் இயல்பாக ஒரு திருமண அமைப்புகளை பார்க்கக்கூடிய முதன்மையான விதிகள் இதை தவிர்த்து இதற்கு அப்பாற்பட்டு இப்ப இருக்கக்கூடிய அமைப்புகளில் ஜோதிடர்கள் பார்க்கக்கூடிய பத்து பொருத்தம் அப்படின்றது இந்த பத்து பொருத்த தினம் கணம் மகேந்திரம் செய்திருக்கும் யோனி ராசி பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தம் வஷியப் பொருத்தம் ரஜ்ஜி பொருத்தம் வேதை பொருத்தம் இதெல்லாம் தேவையான கட்டாயம் தேவை ஆனால் அது கணக்கக்கூடிய முறைன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பொருத்த முறைகள் அப்படின்றது உதவாக்கரை குப்பை அப்படின்னு தூக்கி போடலாம் இந்த கால இந்த மாதிரியான ஒரு அபத்தமான ஒரு விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இன்றைய காலகட்டத்துல பல நேரங்கள்ல மேக்ஸிமோனியல் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய திருமண தகவல் மையங்களை இந்த ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொருத்தங்கள் பேசி உங்களுக்கு இந்த பொருத்தம் இருக்குது இந்த பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்றாங்க ஆனால் முறைப்படி ஒரு ஜோதிடத்தை ஆய்வு பண்ணுவதற்கு முதல்ல பையனோட குணம் அப்படின்றது பார்க்குறது லக்னத்தை பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணும் லக்னாதிபதியை பற்றி ஒரு புரிதல் இருக்கணும் அதுக்கு அடுத்து இந்த கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் பார்க்குது சுபகிரகங்கள் பார்க்குதா பாவகிரகங்கள் பார்க்குதா ஏகப்பட்ட விதிகள் லட்சக்கணக்கான விதிகள் இருக்குது இத்தனை விஷயங்களும் பொருத்தி பார்க்கும்போது தான் ஒரு தெளிவான ஒரு அமைப்புகளுக்கே வர முடியும் வெறுமனையாக இந்த மாதிரியான சூழல்கள் இருக்க போகும்போது சில அமைப்புகள் பார்த்து நாடு பொருத்தம் பொருத்தமே இல்லாத அமைப்புகளாக இருக்கும் ஆனால் லக்ன அமைப்புகளில் நல்லபடியான பொருத்தங்கள் இருக்கும் உதாரணத்துக்கு இந்த பத்து பொருத்த அமைப்புகளில் பார்க்கக்கூடிய இப்போது இருக்க முடியும் ராசி ராசி பொறுத்தும் ராசி அதிபதி பொறுத்தும் சொல்லக்கூடிய அமைப்புகள் ரொம்ப ஓரளவுக்கு அக்யூரேட்டான அமைப்பு அந்த ரெண்டு விஷயம் இருக்குன்னு மட்டும் வச்சுக்கங்களே மற்ற அமைப்புகள் இந்த இதுலேயும் பொருந்தி வரல கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்கக்கூடிய சூழலு தான் இருக்கும் பிரிஞ்சு போகிறதுக்கான அமைப்புகள் கிடையவே கிடையாது ஸோ அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகளில் தன்னோட இந்த ஜாதக அமைப்பில் ரெண்டு பேர் இருக்கும் அந்த பொருத்தங்கள் கூடியிருக்கும் உதாரணத்துக்கு நம்ம இல்லை ரசமும் சொல்லக்கூடிய எந்த விஷயங்கள் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு எல்லா விஷயங்களும் பொருந்தி இருக்க போகும்போது தாராளமாக நல்லபடியாக நூறு சதவீதம் எல்லாம் வாழ்வதற்கான சூழல்கள்லாம் இருக்கு ஸோ இந்த மாதிரியான அமைப்பு அடுத்த இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்லற வாழ்க்கையில பே பத்தி பேசும்போது ராக தோஷங்கள் அப்படின்றது முதன்மையாக வந்துடும் அதில் முதன்மையாக வந்து ராகு தோஷம் இருக்குது சர்ப தோஷம் இருக்குது காலசர்ப தோஷம் இருக்குது செவ்வாய் தோஷம் இருக்குது செவ்வாய் தோஷம் எல்லாத்துக்கும் முதன்மையாக சொல்லுவாங்க செவ்வாய் தோஷம் இருக்குது அதுக்கடுத்து களத்திற தோஷம் இருக்குன்னு புத்திர தோஷம் இருக்குன்னு இத்தனை அமைப்புகளை கொண்டு போய் திணிப்பாங்க ஆனால் இந்த தோஷங்கள் எல்லாருக்கும் செயல்படுதுன்னு கேட்டிங்கன்னா உதாரணத்துக்கு ஆயிரத்தில் ஒருத்தங்க லட்சத்தில் ஒரு பத்து பேர் கோடியில் ஒரு நூறு பேர் இப்படின்ற அமைப்புகளில் தான் இந்த ஜாதக அமைப்புகள் இதாக இருக்கும் உதாரணத்துக்கு இன்னும் நம்ம தெளிவுபடுத்தி நம்ம சில விஷயங்கள் பேசுவோமே ஆனால் ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் திருமணம் ரொம்ப தாமதமாக போயிட்டே இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்புகள் இருக்கவும் போது அவனுக்கு முப்பது வயசுக்கு போய்டும் ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நல்லா ஊடுருவி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உத்திர அதாவது குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் பலவீனமாக இருக்கும் அதன் விளைவாக அதற்கு முன்னால் நடக்கூடிய நிகழ்வுகளான கல்யாணம் அதாவது திருமணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகக்கூடிய அத்தனை பேரோட வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பாகம்னு சொல்லக்கூடிய புத்திரபாகத்தை குறுக்கக்கூடிய அமைப்புகளில் சனி செவ்வாய் இருக்குது இல்லை சனி ராக இருக்குது இல்லை அஞ்ச குருன்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரக தனத்தை குறிக்கக்கூடிய காரகத்துவம் கிரகமான குரு அப்படின்றது பலவீனமாக இருக்குது இந்த மாதிரியான விஷயங்கள் நூறு சதவீதம் இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது ஸோ ஸோ திருமண வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னா எல்லாம் பார்த்து பொருத்த போகும்போது அறிவியல் பூர்வமாக அணுகும் போது நூறு சதவீதம் நல்ல வாழ்க்கைகளை தேர்ந்தெடுக்க முடியும் ஆனால் இது எல்லாம் கடந்து ஒரு மனிதனுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கதோ அதான் நடக்கும் அப்படின்றது ஜோதிடத்தோட முதன்மையான கருத்து ஸோ அந்த வகையில் முடிஞ்ச அளவு அதாவது இந்த பத்து பொருத்தம் அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இந்த மாதிரியான இடங்கள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை எந்த அளவுக்கு கீழ்த்தனமாக பிரயோகப்படுத்த முடியுமோ அந்தளவுக்கு யாரை பார்த்தாலும் ரஞ்சு பொருத்தம் கிடையாது ராகுதோஷம் செவ்வாதோஷம் அதை பரிகாரம் பண்ணணும் இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் வணிக நோக்கத்தோட இந்த ஜோதிடர் ரத்னம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உன்னத அறிவியல் பூர்வமான இந்த கலை அப்படின்றத பயன்படுத்துவது பயன்படுத்தப்படுறது அப்படின்றது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய அமைப்பு இதை ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு அணுகும் போது இந்த உண்மையை தெரிஞ்சுக்க போகும்போது மிகப்பெரிய மனவேதனையும் வழியும் வருகிறது ஸோ அந்த வகையில் இல்லை அதாவது திருமண பொருத்தத்துக்கு போகும்போது சரி இந்த ராகதோஷனை என்னத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்துடும் இல்லையா ராசி லக்னங்களுக்கும் ரெண்டாம் பாவகத்தோடயோ ஏழாம் பாவகத்திலயோ லக்னத்துலையோ இருக்க போகும்போது அது எட்டாம் பாவகத்துலேயோ இருக்க போகும்போது இந்த ராகதோஷம் அப்படின்றது நாகதோஷம்னு சொல்கிறாங்க ஸோ இது எப்போ நடக்கும் அதாவது ராகு அப்படின்ற கிரகம் ஒரு இருள் கிரகம் அது குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாகத்தில் போய் உட்காந்துருந்ததுன்னா அந்த குடும்பத்தோட நிலை அப்படின்றது பெரிய அளவில் இருக்காது சரி இது எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு கிடையாது குரு பார்த்தா அதுக்கு விமோசனம் அதே நிலைகளில் சுக்கரனோட இணைஞ்சருக்கு போகும்போது அதுக்கு விமோசனம் சுக்கரனோட பார்வை வாங்கும்போது அதற்கான விமோசனம் பௌர்ணமி சந்திரனோட பார்வை வாங்கும்போது விமோசனம் தனித்த புதனோட பார்வை அப்படின்றது ஓரளவுக்கு மட்டுப்படுத்தும் வீடு கொடுத்தது இதுக்கெல்லாம் மேல அந்த தசாபக்திகள்னு சொல்லக்கூடிய ராகு தசை நடக்கணும் இத்தனை விஷயங்களை மையமா வச்சு தான் அந்த ராகு தோஷம் செயல்படுமா செயல்படாதா அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம வரணும் அதுக்கு அடுத்த அமைப்புகள் அப்படின்றது செவ்வா தோஷம் செவ்வாய்க்கு ராகுக்காது பார்வை இல்லை அப்படின்ற அமைப்புகளில் ஓரளவுக்கு இருந்தா கொடுமை செவ்வாய் தோஷத்துக்கு ஏகப்பட்ட அமைப்புகள் கொடுத்துட்டாங்க ரெண்டாம் பகுதியில செவ்வாய் இருந்தால் குடும்பம் நல்லபடியா இருக்காது அதே அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நாளில் உட்காந்து ஏழில் பாப்பாரு அதனால திருமண அமைப்புகள் நல்லா இருக்காது அப்படின்னு விழாவறியா எந்த பாவகத்திலும் செவ்வாய் இருந்தா தோஷம் அப்படின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு இதுவும் ஏற்புடையதல்ல இந்த மாதிரியான நிலைகளில் குருவோட பார்வை இருக்கக்கூடிய வீடோட தன்மை வீடு கொடுத்த கிரகத்தோட தன்மை அதற்கெல்லாம் மேலே தன்னோட தசை அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை இதெல்லாம் வந்தும்போது மட்டும்தான் அதுக்கான அந்த நெருக்கடியான சூழல்கள் அப்படின்றது இந்த திருமண வாழ்க்கையில் தருது ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளில் வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயோ ஒரு பத்து நிமிஷத்துலையோ ஒரு பொருத்த அமைப்புகளை பார்த்துட்டு நல்லா கம்ப்யூட்டரில் டேட்டாவை ஃபீட் பண்ணிட்டு பொருத்தம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய அபத்தம் ஸோ இதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகளில் நல்லபடியாக இருந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்துக்கூடிய கல்யாணம் பண்ணவங்க நல்லபடியாக இருக்காங்க யோனி பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கல்யாணம் கல்யாணமானவங்க நல்லபடியாக இருக்காங்க ஸோ இன்றைய காலகட்டத்தில் பத்து பொருத்தம் அப்படின்றது தேவையான்னு கேட்டிங்கன்னா பார்க்குற முறையை பொறுத்து அது தேவை அப்படின்ற விஷயத்துக்கு வந்துடும் பார்க்குற முறை அப்படின்னா நல்ல ஞானமிக்க ஓரளவு எல்லாற்றை பற்றியும் உணர்ந்து அறிவியல் பூர்வமாக ஆய்வு மனப்பான்மையோடு அணுகக்கூடிய ஜோதிடர்கள் கிடைக்கும் பட்சத்தில் அந்த வகையில் திருமண பொறுத்தவங்களை பார்த்து ஒரு முடிவுக்கு வருது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காதல் வயப்பட்டு விரும்பிடுவாங்க ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்பிடுவாங்க அதுலேயும் குறிப்பாக அஷ்டமசனி ஜென்மசனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் வயதுக்கு ஏற்றால் போர் வரக்கூடிய இந்த ஒரு ஒரு மாதிரியான காதல் வயம் அப்படின்றது மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும் அதாவது உதாரணத்துக்கு இன்றைய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபது இருபத்தொன்று இருபத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம வச்சுக்கோமே இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் அஷ்டம ஜென்மசனிகள் அப்படின்னு சொல்லுவோம் மகரத்துக்கு அஷ்ட ஜென்மசனிக்கும் மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம அஷ்டம செனி இந்த காலகட்டங்களில் குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் காதல் வையப்பட்டு சில விஷயங்களில் போனாங்களோ உதாரணத்துக்கு ஒரு இருபது இருபது வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம் யாரெல்லாம் ஒரு பெண்ணை நம்பி போனாங்களோ இல்லை ஒரு ஆணை நம்பி போனாங்களோ மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் அடைஞ்சு அந்த ஒரு ரெண்டரை வருஷ காலத்தில் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர அமைப்புகளில் போகக்கூடிய ஒரு நாலு மாத காலகட்டங்களில் பித்து பிடிச்சி ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்ற அளவுக்கு இந்த காதல் வையப்பட்டு இருந்திருப்பாங்க ஸோ அஷ்டம ஜென்ம சன்னி அறிமுகமாகக்கூடிய நபர்களாலையும் எல்லாம் அந்த ஏற்படக்கூடிய காதலாலையும் மன வருத்தமும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை பற்றி பெண்ணாக இப்படி தான் அப்படின்ற தன்மையின்னு புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புகளையும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண்மா இப்படி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவப்படத்தை தான் சனி கொடுக்குமே தவிர அதை காதலில் சேர்த்து வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் அப்படின்றது கிடையாது அதே மாதிரி இன்றைய கால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் யாரெல்லாம் காதல் வையப்பட்டு இந்த மாதிரியான அமைப்புகளில் போகிறாங்களோ நிச்சயம் பிரிவு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்குள்ளே சந்திக்கக்கூடிய சூரியர்கள் அப்படின்றது இதற்கு விதிவிலக்காக ஒரு சில அமைப்புகளில் ராசின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் இருந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்மத்தில் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்புகளில் பௌர்ணமி அமைப்புகளில் இருக்குது இல்லை சுபகிரக பார்வையில் இருக்குது ஓரளவுக்கு விமோசனத்தை கொடுக்கும் ஆனால் வயதுக்கேற்றார் போல அனுபவத்தை கொடுக்கக்கூடிய வேலை சனி அப்படின்ற அமைப்புகளில் சில பிரிவுகள் அப்படின்றது சந்திக்கக்கூடிய அமைப்புகளில் மாற்று காதல் வாயப்பட்டு இந்த மாதிரியான நேரத்தில் என்னதான் அது பிரிவண்ணுக்கு தள்ளும் எல்லா விஷயத்தையும் கணிச்சு அதுக்கப்புறம் உறுதிப்படுத்துறது அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்புகளை கொடுக்கும் பொருத்தம் அப்படின்றது தேவையா அப்படின்னா நிச்சயம் தேவை பத்து பொருத்தம் தேவையான்னு கேட்டிங்கன்னா தேவை ஆனால் அது நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணி பண்ணக்கூடிய அமைப்புகள் அதாவது ஒரு அட்டவணை போட்டு இந்த ஜாதகத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இது பொருந்தும் இது பொருந்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் முழுக்க முழுக்க தவிர ஜனன ஜாதகம் அப்படின்ற ஒரு சார்ட்டை தயார் பண்ணி அதில் ஆயுள் பாவகம் எப்படி இருக்குது குடும்ப பாவகம் எப்படி இருக்குது மற்ற இல்லற சுகத்தை அனுபவிக்கக்கூடிய சுக்கரனுடைய நிலை எப்படி இருக்குது அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவகங்கள் ஏழு மூணு பதினொன்று பன்னிரெண்டாம் பாவகங்கள் எப்படி இருக்குது ஆயுளை குறிக்கக்கூடிய ரெண்டு பேரோட ஆயுளை என்ன கணிக்க முடியுமான்றே பெரிய கேள்விகள் இருக்குது முடியாது அப்படின்றது வேத ஜோதி வாழ்க்கையில் எதுவும் கிடையாது திறமையும் என்ன சொல்ற பக்குவமும் அனுபவமும் இருக்கும்போது முழுமையாக எதையும் சொல்ல முடியும் அப்படின்றது அந்த ஜோதிடத்தோட மிகப்பெரிய அதுக்கு அதுக்கடுத்து தோஷங்கள் இருக்கு அப்படின்ற தோஷம்ன்ற வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது ஒரு உதாரணத்துக்கு ராகு தோஷமா இருக்கு ஏழாம் பாவத்துல ராகு இருக்கு அப்படின்னா அந்நிய இன மொழி மத கலாச்சார தொடர்புகள்ல இருக்கக்கூடிய ஆட்களோட திருமணம் நடக்கும் தோஷம் இருக்கு பரிகாரம் பண்ணோம் பரிகாரம் பண்ணாலும் அதான் நடக்கும் சரி விதி விலக்குகள் என்ன சுப கிரகங்களோட தொடர்பு வீடு கொடுத்த அதிபதி என்பலும் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நிச்சயமா பார்க்கக்கூடிய தன்மைகள் வந்துடும் சரி கள சந்திர தோஷமாக இருக்குது ஏழு ஏழு நட்சுக்கரன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஸோ அப்போ அப்படி அந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும்போது இந்த காரக பாவனாஸ்தி விதிகள்லாம் அது வேலை செஞ்சுருமா ஏழு நட்சுக்கரனா அந்த தசையும் புக்திகளும் வேலை செய்யும் போது இதுக்கான தன்மைகளை கொடுக்கும் இன்னும் சில ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குரு சுக்கரன் அப்படின்னு சமசப்தமாக இருக்கும் ஸோ அந்த மாதிரியான ஜாதகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண அமைப்புகள் தள்ளி தள்ளிப்போம் அந்த குரு அப்படின்றது புத்திரபாவம்னு சொல்லக்கூடிய குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு சுக்ரன் அப்படின்றது அந்த குழந்தையை பெற்றுக்கிறதுக்கான இல்லற சுகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு இது ரெண்டு சமசப்தமாக பார்த்துக்க போகும்போது ரெண்டும் தன் வேலையை செய்யாமல் தாமதமாக திருமண அமைப்புகளை கொடுக்கும் ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட லட்சக்கணக்கான விதிகள் அப்படின்றது இருக்குது ஸோ ஒரு காணொலியிலே இத்தனை விஷயங்களையும் பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட முடியாது இருந்த போதிலும் ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு தோஷம் இருக்குது பரிகாரம் பண்ணால் சரியாகிடும் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சரியாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடை எது விதிக்கப்பட்டதோ அதை அனுபவிக்க வேண்டியதே இந்த அமைப்புகள் ஆனால் அதோட தாக்கத்தை குறைச்சிக்கொள்றதுக்கான சில விஷயங்கள் இருக்குது முறையான நல்ல ஜோதர்கள் அணுகும் போது நல்ல தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் அதையும் பார்ப்பதற்கும் அனுபவம் அதை அதை உணர்வதற்கும் அதை தெரிஞ்சு தற்கும் அந்த இறைவனோட அனுகரமும் பரிபூரணமாக தேவை அந்த வகையில் திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை விஷயங்கள் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் இந்த விஷயம் பண்ணுறோம் உங்களுக்கு பிடிச்சி இன்னும் மேலும் மேலும் நல்ல தகவல்கள் தேவைப்படுது அப்படின்ற விஷயத்தில் என்னென்ன விஷயம் தேவை எது மாதிரியான விஷயம் தேவை அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் உங்களுக்கான தேவையான பதில்களை எங்களால் முடிஞ்ச அளவு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறோம் எல்லாம் இறைவன் திருவருளா பரு பரிபூர்ணமாக அனைவரும் பொருந்திக தேசும் புகழும் புறையும் திருந்திய செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எங்களுடைய கன்சல்டேஷன்ஸ் பெறுறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் டிஸ் உங்களுக்கான அட்ரஸும் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் வாழ்த்துக்கள் வாழ்க மளவுடன் அனைவரும் என்புற்று வாழ்க நன்றி வணக்கம்